அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மதவாத அரசு, பாரதிய ஜனதாவுடைய அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து இங்கே சாமானிய மக்களுடைய எல்லா நீதிகளுமே பறிக்கப்பட்டுருச்சு. அவர்களுடைய எல்லா மத வழிபாட்டு முறைகளும் இங்கே தகர்க்கப்பட்டுருச்சு. அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாமே சிதைக்கப்பட்டுருச்சு. நம்பிக்கை இழந்து போய் இந்த நாட்டுல நம்ம வாழ முடியுமா, இருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்திற்கு ஆளாகின இந்த நேரத்துல நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தியா, எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா, இன்னும் சொல்ல போனா உள்ளத்துல பால் வார்த்திருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அருமையான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த சிறுபான்மை மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, பெரிய அவதிக்கு உள்ளாகி அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை, அந்த மசூதிகளை பாதுகாக்கிறதுக்காகவே இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில பெரும் பங்கு செலவழிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு மசூதியா இவர்கள் தேடி தேடி அதுல எங்களுடைய பழைய கோவில்லாம் இருக்குங்கிற புராண கதைகளை கொண்டு வந்து அதை இடிக்க துணிஞ்ச இந்த நேரத்துல சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அருமையான தீர்ப்பை சொல்லி இந்த காவி கும்பலுக்கு, மத வெறியர்களுக்கு தலையில ஓங்கி ஒரு குட்டு வச்சிருக்கு. இந்தியாவுடைய கருப்பு தினமான டிசம்பர் ஆறுல ஒரு பெரிய கோர சம்பவம் அரங்கேறினதுக்கு அப்புறம், அதாவது பாபர் மசூதியை இந்த காவி கும்பல் இடிச்சு நொறுக்குனதுக்கு அப்புறம், இது மாதிரி இன்னொரு சம்பவம் இந்தியாவுல நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மத வழிபாட்டு சட்டங்கள் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை காங்கிரஸ் உடைய அரசு, அதாவது நரசிம்மராவுடைய பீரியட்ல இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்துல அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவுல எதெல்லாம் மசூதியா இருந்துச்சோ அதை மசூதியாவே விட்டுருங்கடா, எதெல்லாம் கோவிலா இருந்துச்சோ அதை அப்படியே கோவிலா விட்டுருங்கடா, சர்ச்சா இருந்ததை சர்ச்சா விட்டுருங்க. இதுதான் மத வழிபாட்டு சட்டத்திற்கான ஒரு அடிப்படையான ஒரு சட்டம். அதாவது இனிமேலும் மறுபடியும் எந்த மசூதியிலையாவது கோவில் இருக்கு, இல்ல கோவிலுக்குள்ள மசூதி இருக்கு, இதுக்குள்ள சர்ச் இருக்குங்கிற இந்த மாதிரி ஒரு பிரச்சனைய இனிமே எப்போதுமே கொண்டு வரக்கூடாது. அதற்கு இந்த சட்டம் முற்றிலுமாக தடை விதிக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காங்கிரஸ் உடைய பீரியட்ல இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை இயற்றினதுக்கு அப்புறம் ஆகா இனிமே நம்ம அடுத்த மசூதியை கைய வைக்க முடியாதே, நமக்கு அரசியல் வாழ்வே இழந்து போயிருமே, இந்த சட்டம் வந்தா இனிமே இந்தியாவுல நம்ம அரசியல் பண்ண முடியாதேன்னு பயந்த சில காவி கும்பலு இதுக்கு எதிராக இந்த சட்டம் செல்லாது, இந்த சட்டம் இந்தியாவுக்கு பொருந்தாது. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா?
இந்த சட்டத்தை நீங்க நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா இங்க பல வழிபாட்டு தலங்கள், எங்களுடைய கோவில்களை, எங்களுக்கு உரிமையான கோவில்களை நாங்க மீட்டெடுக்க முடியாது. அப்படி மீட்டெடுக்கிறதுக்கு இந்த சட்டம் எங்களுக்கு தடையா இருக்கும். அதையும் தாண்டி இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகள்ல நாங்க எங்க மதத்துடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கணும்ல. எப்படி காரணம் எப்படி கொண்டு வர்றாங்க பாருங்க. எங்க மத வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கணும்ல, அதற்காக இந்த சட்டம் வந்தா நாங்க இனிமேல் வேற எந்த மசூதியிலையுமே கைய வைக்க முடியாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல இந்த சட்டத்தை எதிர்த்து காசியில அரச குடும்பத்தை சேர்ந்த மகாராஜகுமாரி கிருஷ்ணபிரியா, சுப்பிரமணிய சுவாமி, சிந்தாமணி மாளவிகா, அனில் கபோத்ரா, வழக்கறிஞர்கள் சந்திரசேகர், ருத்ர விக்ரம் சிங், சுவாமி ஜிதேந்திரானந்த சரஸ்வதி, தேவகி நந்தன் தாக்கூர், அஸ்வினி உபாத்தியாய், இது போன்ற இந்த கூட்டமெல்லாம் சேர்ந்து இந்த சட்டத்துக்கு எதிராக அப்பயே வழக்க தொடுக்கிறாங்க. என்ன தொடுக்கிறாங்க? இதை நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சட்டம் வந்தா எங்களுடைய வழிபாட்டு தலங்களை தான் மீட்க முடியாதுங்கிற காரணத்தை காமிச்சு இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழக்க தொடர்ந்து இது சம்பந்தமான தீர்ப்பை கொடுக்க முடியாம இன்னைக்கு வரைக்கும் இந்த கும்பல் இடைஞ்சலா இருக்கு. இப்ப இந்தியா முழுவதும் நம்ம மாநிலத்துல கூட தொடர்ச்சியா இப்ப ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டத்தை நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்துன்னு. இப்ப தெரியுதா அந்த சட்டம் எதற்காக இவர்களெல்லாம் நடைமுறைப்படுத்த சொல்லி போராட்டம் பண்றாங்கன்னா, இது வந்துட்டா இனிமேவாவது இந்த சிறுபான்மை மக்களை இந்த கும்பல் தொந்தரவு செய்யாம இருக்கும், ஆய்வுங்கிற பேர்ல இன்னும் பல மசூதிகளை அடிச்சு நொறுக்காம இருக்கும், இங்க மத கலவரங்கள் வராம தடுக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏற்கனவே நாங்க ஒரு மசூதியை இழந்துட்டோம், அதனால் பல மத கலவரங்களை சந்திச்சு பல உயிர்களையும் இழந்துட்டோம். இனி மறுபடியும் இது போன்ற ஒரு அவல நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம், இன்னும் சொல்ல போனா நடுநிலை சமூகம், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், இப்படி எல்லா கட்சிகளுமே இந்த விஷயத்துக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டத்தை நடைமுறைப்படுத்து, அது வந்தாத்தா இங்க சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு தலம் பாதுகாக்கப்படும், இனிமேலாவது இவனுங்க கை வைக்காம இருப்பானுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இந்தியா முழுவதும் அவ்வப்போது இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தொடர்ச்சியா நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய கும்பல் கடுமையான போராட்டத்தையும் கடுமையான சட்ட ரீதியான முயற்சியையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருந்தாலும், இதையெல்லாம் ஆதரிக்கிற மாதிரி இந்த சட்டம் எங்களுக்கு வேணும்னு சொல்ற மாதிரி இந்த சட்டம் வந்தால்தான் இங்கே சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு தலம் பாதுகாக்கப்படும், எனவே இந்த சட்டத்தை உடனே அமல்படுத்துங்க, அந்த சட்டத்தின்படி நடவடிக்கை எடுங்க, அந்த சட்டத்தின்படி தீர்ப்பை சொல்லுங்கன்னு சொல்லி இடதுசாரிகள் இதை கையில எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை இந்தியா முழுக்க கவனிக்கக்கூடிய விஷயமா இது மாறுது. அதுல குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரகாஷ் காரத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வழக்குல தன்னையும் ஒரு தலையீட்டு மனுதாரராக சேர்க்க சொல்லி வழக்க தொடர்ந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இந்த வழக்குடைய தன்மை சீரியஸா மாறுது. இந்த வழக்குல பிரகாஷ் காரத் தன்னை ஏன் இந்த வழக்குல சேர்த்திருக்கிறோம், அதுக்கு என்ன முகாந்திரம்னு அவர் சொல்லும் பொழுது அழகான கருத்தை ஒண்ணு சொல்றாரு. இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டுல, இங்க மதச்சார்பின்மையான ஒரு நாட்டுல இது போன்ற ஒரு சட்டம் இருந்தா தான் இனிமேலாவது எல்லாமே பாதுகாக்கப்படும், எல்லா மக்களுக்குமான உரிமைகள், அடிப்படை உரிமைகள், அவருடைய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்படும். ஆனா இதை நீக்கினால் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் என்பதால் இந்த வழக்குல தன்னை தலையீட்டு மனுதாரராக சேர்க்கிறார். அதற்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இந்த வழக்குல தன்னையும் ஒரு இடையீட்டு மனுதாரராக சேர்க்க சொல்லி வழக்க தொடுக்கிறாரு. அதை தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலேயே வெளியிட்டிருக்காரு. அண்ணன் திருமாவளவன் இந்த வழக்குல இடையீட்டு மனுதாரரா சேர்ந்ததற்கான முகாந்திரம் அவர் சொல்லக்கூடிய கருத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை நீங்க அமல்படுத்தணும், அதன்படிதான் நீங்க தீர்ப்ப சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இங்க அரசியலமைப்பு சட்டம் சிதைக்கப்பட்டுரும். இந்தியா போன்ற ஒரு நாட்டுல ஒவ்வொரு நாளும் இன்னும் ஒரு மதத்தை சார்ந்தவருடைய வழிபாட்டு தலங்கள்ல வேறு ஒரு மதத்தவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை தேட ஆரம்பிச்சிருவாங்க. இது நீடிச்சுன்னு சொன்னா இந்தியா அனுதினமும் மத கலவரத்திற்கு ஆட்பட்ட ஒரு நாடா மாறிடும் சொல்லி இந்த வழக்குல தன்னை இடையீட்டு மனுதாரராக இணைச்சிருக்கார். இந்த கலையபரங்களுக்கு மத்தியில தான் நேற்றைய தினம், அதாவது பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்ச நீதிமன்றம் அழகான ஒரு தீர்ப்பை வழங்கி, கடைசி நம்பிக்கை எல்லாரும் உன்னை நம்புவோம்ல, நமக்கு கடைசி புகலிடமே உச்ச நீதிமன்றம் தான் அப்படின்னு சொல்லி சாமானிய மக்கள் எப்படி இந்த சட்டத்தையும் நீதியையும் நம்பி எதிர்பார்த்திருப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவர்களை ஏமாற்றாமல் ஒரு இடைக்கால தீர்ப்பை வழங்கி சந்தோஷப்படுத்தியிருக்காங்க, ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க, நீதியை நிலைநாட்டியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய தலைமையில P V Sanjay Kumar, K V Viswanathan ஆகிய நீதி அரசர்கள் கொண்ட இந்த அமர்வு ஒரு தீர்ப்பை கொடுத்து ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மத வழிபாட்டு தலங்கள் சட்டத்திற்கான இந்த வழக்கு நிலுவையில இருக்கு, உச்ச நீதிமன்றத்துடைய பார்வையில இருக்கு. இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பை நாங்க சொல்ற வரைக்கும் எந்த இடத்துலையும் எந்த மசூதியிலையும் இனிமே கோவில் இருக்குன்னு சொல்லி ஆய்வுகளை நடத்துறதுக்கு உங்களுக்கு தடை. அதை தாண்டி இந்த மசூதி சம்பந்தமான வழக்குகளை, இதற்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கிற வழக்கு, இப்ப நடக்கிற வழக்கு எல்லாத்தையுமே தற்காலிகமா நிறுத்தி வைங்க. அது மட்டும் இல்ல, இனிமேல் வேறு ஒரு மசூதி குறித்தான அதுக்குள்ள ஒரு கோவில் இருக்குங்கிற மாதிரி யாராவது வழக்க உள்ளூர் நீதிமன்றங்களுக்கு கொண்டு வந்தா கூட அந்த வழக்க உடனே நீங்க தள்ளுபடி செய்யணும். அது சம்பந்தமான தீர்ப்பை நீங்க யாருமே சொல்லக்கூடாது. எப்ப வரைக்கும்? இந்த வழக்குல தீர்ப்பு நாங்க சொல்ற வரைக்கும் இது சம்பந்தமான எந்த வழக்கையும் எந்த நீதிமன்றத்துல எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சம்மட்டி அடி அடிச்சிருக்காங்க இந்த உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள். பாரதிய ஜனதாவின் இந்த பத்தாண்டு கால ஆட்சி காலத்தில் சிறுபான்மை சமூகங்கள் தமக்கான நீதியை எந்த வகையிலையுமே பெற முடியாது என்ற ஒரு அவநம்பிக்கையை இந்த தீர்ப்பு அவர்களுக்கு சற்று தளர்த்தி ஆறுதலை கொடுத்திருக்கிறது. இந்தியா போன்ற ஆகச்சிறந்த ஜனநாயக நாட்டில் அவ்வப்போது இது போன்று நீதியை நிலைநாட்டும் நிகழ்வுகள் தொடரட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.